நூற்றி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம இந்தியாவுக்கு அறிமுகமாச்சு. அதுதான் காளிதாஸ் திரைப்படம். அந்த திரைப்படத்தை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த காளிதாஸ் திரைப்படத்தினுடைய ரீல் சென்ட்ரல் ஸ்டேஷனில் வந்தபோது அவ்வளவு கோலாகலமாக சென்னையில் அதை வரவேற்றிருக்காங்க, அந்த தேட்டருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. அதுக்கு பின்னாடி எம்ஜிஆர் படங்களுடைய படப்பெட்டிகள்லாம் வந்தபோது ஊர்வலம் ஊர்வலம் நடந்ததை பற்றிலாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சிவாஜி படங்களுக்கு அது மாதிரி ஊர்வலம் நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் எங்கே தொடங்கிச்சுன்னா காளிதாஸ்லேயே தொடங்கிச்சு. அதை பற்றி இன்னொரு தகவலையும் ஒரு செய்தியாளர் சொல்லியிருந்தார். காளிதாஸ்லேயே பிளாக் டிக்கெட் ஆரம்பிச்சிச்சான். கிசுகிசை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதனால் கிசுகிசு வந்தது அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். சினிமா நடிகர் நடிகையுடைய அந்தரங்கங்களை சொல்கிறது மட்டும் இல்லை, அது அது ஏறக்குறைய ஒரு குறுக்கெழுத்து போட்டி மாதிரி இருக்கும். அதை அதை புரிஞ்சுக்கிறதுக்கு பாருங்க, காலையில் படிச்சீங்கன்னா சாயங்காலம் வரைக்கும் மூன்று எழுத்து நடிகை நான்கு எழுத்து நடிகருடன் காதல் செய்து ஏழு எழுத்து படத்தில் நடித்து கொண்டு பேர்த்து ஏழு எழுத்து நாலு எழுத்து மூணு எழுத்து இருப்பாங்க. இதை போட்டு கொ எதிராக மூன்று எழுத்து நடிகை யார், நாலு எழுத்து நடிகை யார், ஏழு எழுத்து படம் யாருன்னு யோசிச்சுட்டு இருப்பாருங்க. இது வந்து சாயங்காலம் வரைக்கும் உங்களை எங்கேஜாக வச்சுக்கும். அதன் காரணமாகவே பல பேர் கிசுகிசு படிக்க ஆரம்பித்தாங்க. இதுக்கு செய்தி இருக்கணும்னு அவசியமே கிடையாது. யாருக்கு நடுவில் காதல் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இவங்க உங்களை பார்த்தாங்களான்னு தெரியாது. ஆறு எழுத்து ஏழு எழுத்துன்னு எப்போவுமே ஒரு விஷயத்தை நேரடியாக சொல்கிறத விட இது மாதிரி கொஞ்சம் சுற்றி வளைச்சி சொல்லும்போது ஒரு இன்ட்ரெஸ்ட் பிறக்கும். எல்லோருக்கும் வணக்கம். நான் டூரிங் டாக்கீஸ் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலை இப்போ நடத்திக்கிட்டு இருக்கேன். அதை பற்றி தான் அவங்க கூட சொன்னாங்க. அதில் பல பேருடைய நேர்காணல்களை நான் நடத்தியிருக்கேன். அந்த நேர்காணலில் என்கிட்ட பேச வந்த பல பேர் ஏற்கனவே எனக்கு அறிமுகமானவங்களாக தான் இருப்பாங்க. ஆனாலும் அவங்க என்கிட்ட அந்த ரெண்டு மணி நேரம் பேசும்போது தான் அவங்கள பற்றி நான் ஒன்றுமே தெரிஞ்சுக்கலன்றது எனக்கு தெரிய வரும். அந்த அளவுக்கு விஷயம் அவங்ககிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இன்றைய நிகழ்ச்சி எனக்கு அமைந்தது. சூப்பர் சுப்பராயனுடைய பேச்சை கேட்டபோது கொளுத்தி தள்ளிட்டார் மனுஷன். அப்பா, இவருடைய பேச்சை வெளியிலேருந்து யாராவது கேட்டிருந்தாங்கன்னா உள்ளே சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதரோ இல்லை புலவர் நக்கீரனோ பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு தான் நினைப்பாங்களே தவிர சூப்பர் சுப்பராயன் என்ற ஸ்டண்ட் மாஸ்டர் பேசி கொண்டிருப்பார் என்று ஒருவர் கூட நினைக்க வாய்ப்பில்லை. என்ன படிப்பு, என்ன ஞானம், என்ன தெளிவு அதை சொல்கிறதில்ல. பல பேர் நல்லா படிப்பாங்க, அதில் ரெண்டு வார்த்தையை கூட திரும்ப சொல்லக்கூடிய திராணி இருக்காது, அந்த சொல் ஆற்றல் இருக்காது. எல்லாம் கைவரப்பற்ற ஒரு கலைஞராக இருந்தாலும் இருக்கார். இவர் குத்துறவு தான் மன்னன்னு பார்த்தேன். இந்த பேச்சு அப்பா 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 அப்பா. இங்கே இருக்கவங்க எல்லாரையும் பார்த்து இந்த உலகத்தில் அரங்கத்தை விட விசாலமானது எது தெரியுமா, கடலை விட பெருசு தெரியுமான்னாரு. இவங்க எல்லாருக்கும் ஒரே கலக்கம். ஏன்னா சின்ன வயசுலேருந்து வாத்தியார் கேள்வி கேட்டு, ப்ரொஃபஸர் கேள்வி கேட்டு, ஆஃபீஸில் மேனேஜர் கேள்வி கேட்டு, பாரா, இனி கேள்வி இல்லை, நிம்மதியாக வந்து உட்கார்ந்தா இவ்வளோ கேள்வி கேட்டால் அவங்க என்ன ஆவாங்கப்பா? இது இருக்க பல பேர் நினச்சிருப்பாங்க, நல்ல காலம் இருந்தாலும் நம்ம ப்ரொஃபஸராக வரல, வந்திருந்தால் அஞ்சு மார்க் கூட நம்ம வாங்கிக்க மாட்டோன்ட்டு. ஆனால் எல்லாத்தையும் எங்கே இருந்தாலும் படித்தார், எங்கே இருந்தாலும் இப்படி நேரம் கிடச்சிதுன்னு எனக்கு தெரியல. நான் வந்து இவரை வந்து ஒரு அறுபது ஆண்டு காலமாக பார்த்து கொண்டிருக்கிறேன். இவர் வந்து நல்ல கவிதை எழுதுவார். ஸ்டண்ட் மாஸ்டராக இருந்தபோதே கவிதை எழுதுவார். நான் வரும்போது கூட அதான் கேட்டேன், என்ன கவிதை எழுதலாம் விட்டாச்சா இன்னும் இருக்காதுன்ட்டு. ஆனால் இவ்வளவு படிச்சிருப்பார், இப்படி ஒரு தெளிவு எல்லா சப்ஜெக்ட்லேயுமா இருக்கும் ஒரு மனுஷனுக்கு. தமிழ்தாய் வாழ்த்து சொல்கிறாரு, கவிமணி தேசிகநாயகம் பிள்ளை பேரந்தான் விஜய் ஆண்டனின்னு கரெக்டான ஒரு தகவலையும் கூட சொல்கிறாரு. இப்படி எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்லும்போது நிஜமாகவே நான் மெய்மறந்தேன். இந்த நிகழ்ச்சிக்கு என்னை ராம்ஜி அழைச்ச போது அவர் என்ன சொன்னார், முதல்ல நீங்கள் வந்து தீபா பேசுவாங்க, அவங்க பேசுகிறத கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பத்திரிகை எப்படி இருக்க போகுது அப்படின்னு தெளிவு பிறக்கும், அதுக்கப்புறம் நீங்கள் பத்திரிகை பற்றி பேசலாம் தான் நான் சொன்னார். ஆனால் அதை விட மிகப்பெரிய தெளிவு எனக்கு உண்டாக்கியவர் சூப்பர் சுப்பராயன். நிஜமாவே இந்த ஒரு விஷயத்துக்காக என்னை இந்த ராம்ஜி இன்னைக்கு கூப்பிட்டார்ல, அதுக்கு அவருக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பத்திரிகையை பொறுத்த வரைக்கும் என்னை கூப்பிட்டதுக்கு ஒரு சம்பந்தம் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கரெக்டாக ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் இந்தியன் மூவி ஸ்டார் அப்படின்ற ஒரு சினிமா பத்திரிகைக்கு நான் ஆசிரியராக பணியாற்றினேன். அந்த இந்தியன் மூவி ஸ்டார் அப்படின்றது இந்தியன் மூவி நியூஸ் அப்படின்ட்டு சிங்கப்பூர்லேருந்து ஒரு பத்திரிகை வந்துட்டு இருந்தது. உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. பாதி ஆங்கிலத்தில் இருக்கும், பாதி தமிழில் இருக்கும். அது ஃபுல்லாக வந்து வண்ணத்தில் அச்சிடப்பட்ட ஒரு பத்திரிகை. அதுக்கு முன்னால் இந்த வண்ணத்தில் எப்படி பிரிண்ட் பண்ணுறது, எப்படி அப்படி ஒரு பத்திரிகை நடத்துறது எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனால் இங்கே ஒரு நண்பர் வந்தார், எல்ஜி ராஜன், ஒரு ஓவியர். அவருக்கு என் மேலே ஒரு அசார அசராத அசாதன அசாதாரண நம்பிக்கை. சில பேர் பார்த்தோன்னா அவங்க சொல்லுவாங்க, உங்களால் முடியும் உங்களால் முடியும் இப்படி சொல்லியே கொண்டு வந்து என்னை அந்த நாற்காலியில் உட்கார வச்சிட்டார். அங்கே உட்கார்ந்து அவருடைய நம்பிக்கையை வந்து நாம் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்ல சொல்ல அதுக்காக கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஏறக்குறைய பதினைந்து வருடங்கள் சொந்தமாக நான் பத்திரிகை நடத்தினேன். இந்த தாக்கி அப்படின்னு இந்த பத்திரிகைக்கு ரொம்ப அழகாக பேர் வச்சுருக்காரு. தாக்கியை பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம இந்தியாவுக்கு அறிமுகமாச்சு. அதுதான் காளிதாஸ் திரைப்படம். அந்த திரைப்படத்தை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த காளிதாஸ் திரைப்படத்தினுடைய ரீல் சென்ட்ரல் ஸ்டேஷனில் வந்தபோது அவ்வளவு கோலாகலமாக சென்னையில் அதை வரவேற்றிருக்காங்க, அந்த தேட்டருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. அதுக்கு பின்னாடி எம்ஜிஆர் படங்களுடைய படப்பெட்டிகள்லாம் வந்தபோது ஊர்வ ஊர்வலம் நடந்ததை பற்றிலாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சிவாஜி படங்களுக்கு அது மாதிரி ஊர்வலம் நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் எங்கே தொடங்கிச்சுன்னா காளிதாஸ்லேயே தொடங்கிச்சு. அதை பற்றி இன்னொரு தகவலையும் ஒரு செய்தியாளர் சொல்லியிருந்தார். காளிதாஸ்லேயே பிளாக் டிக்கெட் ஆரம்பிச்சிச்சான்.
அப்படி தொடங்கியது தான் அந்த டாக்கி. அந்த டாக்கி பேரில் வந்து இந்த பத்திரிகை கொண்டு வந்திருக்காரு. இந்த பத்திரிகையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, இப்போ இங்கே பேசும்போது கூட சொன்னாங்க ஒரு காலகட்டத்து கிசுகிசுவை பற்றி. கிசுகிசுவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, எதனால் கிசுகிசு வந்தது அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். சினிமா நடிகர் நடிகையுடைய அந்தரங்கங்களை சொல்கிறது மட்டும் இல்லை, அது அது ஏறக்குறைய ஒரு குறுக்கெழுத்து போட்டி மாதிரி இருக்கும். அதை அதை புரிஞ்சுக்கிறதுக்கு பாருங்க, காலையில் படிச்சீங்கன்னா சாயங்காலம் வரைக்கும் மூன்று எழுத்து நடிகை நான்கு எழுத்து நடிகருடன் காதல் செய்து ஏழு எழுத்து படத்தில் நடித்து கொண்டு பேர்த்து ஏழு எழுத்து நாலு எழுத்து மூணு எழுத்து இருப்பாங்க. இதை போட்டு கொ எதிராக மூன்று எழுத்து நடிகை யார், நாலு எழுத்து நடிகை யார், ஏழு எழுத்து படம் யாருன்னு யோசிச்சுட்டு இருப்பாருங்க. இது வந்து சாயங்காலம் வரைக்கும் உங்களை எங்கேஜாக வச்சுக்கும். அதன் காரணமாகவே பல பேர் கிசுகிசு படிக்க ஆரம்பித்தாங்க. இதுக்கு செய்தி இருக்கணும்னு அவசியமே கிடையாது. யாருக்கு நடுவில் காதல் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இவங்க உங்களை பார்த்தாங்களான்னு தெரியாது. ஆறு எழுத்து ஏழு எழுத்துன்னு எப்போவுமே ஒரு விஷயத்தை நேரடியாக சொல்கிறத விட இது மாதிரி கொஞ்சம் சுற்றி வளைச்சி சொல்லும்போது ஒரு இன்ட்ரெஸ்ட் பிறக்கும். அதன் காரணமாக தான் அப்படிப்பட்ட கிசுகிசுக்கள் பிறந்து ரொம்ப நாள் வாழ்ந்தது மட்டும் இல்லை, இன்றைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு கிசுகிசு. அதுக்கு முக்கியமான காரணம் அதனுடைய போக்கு தான். இந்த பத்திரிகையை பொறுத்த வரைக்கும் நான் வந்து சரியாக சொல்லணுன்னா அறுபதுகள்லாம் தமிழ் சினிமாவில் எக்கச்சக்கமான சினிமா பத்திரிகைகள் இருந்தன. ஒரு பக்கம் பேசும் படம் இருந்தது, இன்னொரு பக்கம் பொம்மைன்னு ஒரு பத்திரிகை இருந்தது. உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, கலைன்னு ஒரு சினிமா பத்திரிகை இருந்தது. அதுக்கப்புறம் குண்டூசின்னு ஒரு சினிமா பத்திரிகை இருந்தது, வெண்திரை அப்படின்னு ஒரு பத்திரிகை இருந்தது. இப்படி ஒரு பத்துக்கும் சினிமா கதிர்னு ஒரு பத்திரிகை இருந்தது. ஆ பிலிமாலாம் அதுக்கு அடுத்தது, பொம்மை இதுக்கப்புறம் வந்தது, பிலிமாலையா ஒரு பத்திரிகை இருந்தது. இப்படி ஒரு பத்து பதினைந்து சினிமா பத்திரிகைகள் இருந்தது. இப்போ மெல்ல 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 சினிமா பத்திரிகைலாம் சுருங்கிடுச்சுன்னா முக்கியமான காரணம் எல்லா பத்திரிகைகளும் சினிமா பத்திரிகை ஆயிடுச்சு. தினத்தந்தியே சினிமா பத்திரிகை தான், தினகரனும் சினிமா பத்திரிகை தான், ஆனந்தவிகடனும் சினிமா பத்திரிகை தான். இன்றைக்கு கலைமகள் கூட இருந்திருந்தால் சினிமா பத்திரிகையாக தான் இருந்திருக்கும் பொழுது அந்த அளவு சினிமாவுடைய தாக்கம் எல்லா ப பத்திரிகையிலும் இருக்குது. ஆனால் முழுமையாக சினிமாவை இந்த பத்திரிகைகள்லாம் சொல்லுதானா இல்லை, அது இல்லாமல் முழுமையாக சொல்லக்கூடிய ஒரு இதழாக இந்த இணைய இதழை கொண்டு வரணும்னு தான் தீபா ஆசைப்பட்டிருக்காங்க. அவங்க சொன்னதுலேருந்து தெரியுது இதெல்லாம் கொண்டு வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது அவங்களுக்கு. அதாவது அந்த விஷன் அவங்களுக்கு இருக்குது அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இந்த பத்திரிகைகளை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே பத்திரிகை ஜெயிப்பதற்கு காலம் ஆகலாம், ஆனால் உண்மை மட்டும் இருந்தால் காலமானாலும் நிச்சயம் ஜெயிக்கும். அதை பல பத்திரிகைகள் நிரூபித்திருக்கின்றன. பரபரப்புக்காக செய்திகளை வெளியிடாமல் ஒரு விழாவில், ஒரு பத்திரிகையுடைய தொடக்க விழாவில் கலைஞர் பேசியது எனக்கு இன்னும் நினைவில் இருக்குது. ஒரு சம்பவத்தை நடந்ததை பற்றி குறிப்பிடும்போது, இந்த சம்பவம் நடந்த உடனே சம்பவம் நடந்தால் உண்மையாக பத்திரிகையில் வந்திருக்கான்னு கேட்பாங்களாம். இப்போ அது மாறி போச்சு. பத்திரிகையில் வந்திருக்குன்னு சொன்னேன், அப்படியா உண்மையா அப்படின்னு இப்போ அப்படியே ரிவர்ஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி அன்றைக்கு இருந்த காலகட்டம் வேறு, இன்றைக்கு இருந்த காலகட்டம் வேறு. அது மாதிரி உண்மையை ஒரு பத்திரிகை இருந்தால் நிச்சயமாக காலமானாலும் நிச்சயம் அந்த பத்திரிகை ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி இந்த இது மாதிரி ஒரு பத்திரிகை நடத்தணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை இருந்தது.
நான் வந்து ராம்கிட்ட சொன்னேன், இது வந்து இப்போ அவர் வந்து இணையதள இதாக கொண்டாடுறாரு, நான் வந்து பிரிண்ட் மீடியாவாக கொண்டாடணும்னு நினச்சேன். அப்போ தான் அவர் அட்வைஸ் பண்ணார், ஏதோ கொஞ்சம் காசு கீசு வச்சுன்னு கௌரவமாக இருக்கீங்க, இந்த தப்பு மட்டும் பண்ணாதீங்க, நிச்சயமாக நீங்கள் தோப்பீங்கன்னார். நான் ஒரு கணம் கூட யோசிக்கல, அடுத்த நிமிஷமே அந்த புக்கை மூடிட்டேன். அப்போ தான் அவர் சொன்னார், இது மாதிரி ஒரு இணைய இதழை நான் கொண்டாடுற ஐடியா இருக்குன்னு. அது நான் சொன்னது ரொம்ப நாள் முன்னாடி, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன் ராம்ஜி. இன்றைக்கி வந்து ராம்ஜி வந்து இதை நடத்துவதற்கு வந்து மிகவும் தகுதியான ஒரு நபர். ஏன்னா எதை செய்தாலும் திறம்பட செய்கிறது மட்டும் இல்லை, நல்லா செய்யக்கூடிய, அதாவது ஒரு விஷயம் செய் தொட்டோம்னா அதை சீராக செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ராம்ஜி. இது ராம்ஜி இப்போ நான் முன்னாடி இந்த நேர்காணல் பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் ராம்ஜியுடைய நேர்காணலை பற்றி சொல்லி ஆகணும். ராம்ஜி அந்த அளவுக்கு பேசுவார் அப்படின்னு எனக்கு தெரியவே தெரியாது. இந்த நேர்காணல் ஒருவருக்கு என்னை விட அவருடைய பேச்சு வந்து உலகம் முழுவதும் பல பேரை ஆச்சரியப்படுத்திருக்கு அப்படின்றத நான் அந்த பே பேட்டியை பிரசுரம் பண்ணதுக்கு பின்னாடி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது ஒளிபரப்பானதுக்கு பின்னாடி எனக்கு வந்த தகவல் அவருக்கே ஒரு பத்து பதினஞ்சு அனுப்பிச்சேன் நான். என்ன சார் இவ்வளோ இன்ஃபர்மேட்டிவான ஒரு இன்டர்வியூவாக இருந்தது. அந்த அளவுக்கு ஒரு சினிமா உலகத்தின் மேலே ஒரு நல்ல ஒரு சினிமாவுடைய தாக்கம் அவர்கிட்டையும் இருக்குது. அதனால் இந்த பத்திரிகை நிறைய நிச்சயமாக நல்ல முறையில் கொண்டு வர அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. இந்த விழாவுக்கு என்னை அழைத்த ராம்ஜிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி, இந்த இதழ் மிகச் சிறப்பாக தொடர்ந்து நடத்துகிற அதுக்கு சரியான தகுதியான நபர்கிட்ட தான் அதை ஒப்படைச்சிருக்கீங்க. அவங்க அதை நடத்தி செல்வாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. வாழ்த்துக்கள், நன்றி.